எங்கே வந்திருக்கீங்க தயாம்மா?
டேடியோட ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம்.
ஆ?
டேடி
அப்பா ஆஃபீஸ் எங்கே இருக்கு தயம்மா? அப்பா ஆஃபீஸு 1500 ரூபா போட்டு வாங்கி போட்டிருக்கேன் அப்பா ஆஃபீஸு.
மேல இருக்கு. அப்பாவோட ஆஃபீஸ்க்கு எனக்கு அப்பாவுக்கு பெர்மிஷன் கிடைச்சிருக்கு. அதனால வெளியே கூட்டிட்டு போக போறாங்க. நமக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் அள்ளி போட்டுட்டு வரப்போறோம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, சவுகார்பேட்டில் இருக்க எலிஃபன்ட் கேட் அந்த ஸ்ட்ரீட்டில் தான் நடந்து போயிட்டுருக்கோம். இது அம்மாவோட ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. அம்மா உங்களை பற்றி இன்ட்ரோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க எனக்கு இதெல்லாம் வராதுப்பா அப்படின்றாங்க.
ம் மறக்க வண்டி.
இங்கே மழை பெஞ்சிருந்ததுனால ஒரு மாதிரியாக இருந்தது இடம்லாம் நடந்து போகிறதுக்கே. கீழே பார்த்து பார்த்து நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இங்கே அப்படியே வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கான plastic flower shop, handbag shop, college கேர்ள்ஸ்க்கு ஏற்ற மாதிரியெல்லாம் இருந்துச்சு.
சந்து சந்தா வந்து எங்க வந்தோன்னே எனக்கு மறந்துருச்சு. வந்த வழியே.
ஆ
வந்த வழியே மறந்துட்டேன்.
தயாக்கு ஃபீடிங் சேர் வாங்கலான்னு சொல்லி வந்தோம். இங்கே வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா தான் இருந்தது. ஸ்ட்ராங்காக குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குன்னு செக் பண்ணி காட்டிகிட்டு இருக்காங்க. பட் என்ன காஸ்ட்டு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாமே 6500, 6000, 4000, 5000ன்னே போயிட்டுருக்கு.
சரி சரி, வேணுமாயா?
சரி.
இந்த ப்ரைஸ் கூட இதில் ஒரு சின்ன இஷ்யூஸ்.
வேறு இதில் என்ன பசங்க?
இதெல்லாம் படுத்துட்டே ஓட்டணுமா?
எது உட்காந்துட்டு ரெண்டு பேர் அதெல்லாம் காலை நீட்டிக்கிட்டே இந்த காலை ஸ்கூட்டி மாதிரி.
கீழே அவ்வளோ.
ஐ
கார் வேணுமா தயா உனக்கு? தயாமா கார் வேணுமா? ஆ கார் வேண்டாம். எங்க இது ஒன்று பாருங்க.
இதுவா?
ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்காது.
இது பலூனாக இருக்குப்பா, ஊற்றிட்டு தண்ணி.
பலூன் அது ஊதணும். அது மிஷின் வச்சு ஊதி எடுத்துடலாம்டா.
ஆ இது எப்படின்னு தெரில, கேட்டுக்குவோம். 3 வயசு வரை யூஸ் பண்ணலாமா
1 to 3 years.
அக்கா? இது
பெரிய பெரிய காரெல்லாம் இருக்கு.
இங்கேயும் ஃபீடிங் சேர் கேட்டோம். பட் தயாவோட ஏஜ்க்கு இல்லைன்ட்டாங்க. ஆனால் 2 திங்ஸ் வாங்கியிருக்கோம். என்னன்னு காட்டு.
எல்லா கடையிலும்.
பானிபூரி சாப்பிட்லான்னு பார்த்தோம். ஆனால் எல்லா கடையிலுமே கூட்டமாக இருக்குது. நான் கன்சீவாக இருக்கும் போது அம்மா எனக்கு நட்ஸ் எல்லாம் இங்கே இருந்து தான் வாங்கிட்டு வருவேன்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
தயாக்கு என்ன வேணும்?
அங்கே போனால் எல்லாம் பெரிய பெரிய பேக்கெட்டாக தான் இருக்குது. சின்ன பேக்கெட்டே கண்ணில் பார்க்க முடியல. அதுலேயும் சின்னதாக தேடிட்டு இருக்கோம். இந்த சைடெல்லாம் மிட்டாய் ஐட்டமாக இருந்துச்சு. பேக்கரியில் இருக்கிற கேக்கு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. பிஸ்கெட் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
நட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் சரி ரொம்ப தாகமாக இருக்குன்ட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். தயா வந்து நான் தான் தனியாகவே குடிப்பேன்னு சொல்லிட்டு அடம் பண்ணி குடிச்சிட்டு இருக்கா.
ஏய் மூடிய குடியா. கரெக்டா?
அம்மா மெதுவா மெதுவா.
ஆ சரி சரி. ஆ சரி சரி. சொல்ற காசுல
பட்ஜெட் வந்து 1500ன்னு போட்டுட்டு வந்திருக்கேன்.
காசு எடுத்து கீழே வர்றாயா?
ஓய்,
என்னண்ணா?
எங்க இது வருதா? அங்க இருந்து வருதா? பாரேன்.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. லைட்டாக பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வரைக்கும் அந்த பானிபூரி வாங்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டான். அவங்க ஃப்ரெண்டு ஃபேமிலி வரேன்னு சொன்னாங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டும் வந்துட்டாங்க. அப்படியே அவங்க கூட ஜாயின் பண்ணி திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லா ஸ்ட்ரீட்குள்ளேயும் நடந்து எல்லா கடைக்கும் ஏறி இறங்கி காலே ஒரு வழி ஆயிடுச்சு. ரொம்பவே கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரமாக நடந்து நடந்துன்னு சொன்னால அது எதுக்காகனா இந்த ஒரு பேட்டும் பாலும் வாங்குறதுக்காக தான். கிட்டத்தட்ட 10-15 கடை ஏறி இறங்கிட்டும் ஒரு கடையிலையும் கிடைக்கல. கடைசியாக இங்கே தான் கிடைச்சிச்சு. ரொம்ப நாளாக இதை வாங்கி தரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக ஒரு வழியாக வாங்கி கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பி அம்முக்கு.
ஒரு
வண்டிலாம் இன்ச் பை இன்ச்சாக நகர்ந்துட்டு இருந்து என்னன்னு பார்த்தா சாமி ஊர்வலம் போயிட்டுருக்கு.
அது செப்பலை கொடுத்து திணி வாங்கிடு, செப்பல் போட்டுக்கோ.
பர்ச்சேசிங்லாம் முடிஞ்சிருச்சு. வாங்க வீட்டுக்கு போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உங்க ஏரியா வந்துச்சுடா. நீ இப்படியே
ஒரே டிராஃபிக், எத்தனை சிக்னல் நின்று நின்று செம்ம டிராஃபிக்கில் வந்தோம்.
இந்த மசூதிக்கா வருவோம்.
தயாக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அப்படின்னா அமிஞ்சிக்கரையில் இருக்க இந்த மசூதிக்கு தான் கூட்டிகிட்டு வருவோம். டைம் இப்போவே 9 o'clock ஆயிடுச்சு. அதனால் சரி இங்கேயே டிஃபன் வாங்கிட்டு போயிடலான்ட்டு கடையில் போய் இறங்கிட்டோம்.
என்ன?
வீட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரெஷ் ஆகிட்டு தூங்க வேண்டியது, சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. உனக்கு என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாமா? ம், ஃபர்ஸ்ட் வந்து இந்த சேர். பேட் பால் எங்க தெரியா? பேட்டு. அம்மா அம்மா இங்க வாங்கம்மா, இது வேண்டாமா உங்களுக்கு? அடுத்து வந்து இவ்வளோ கிளிப்ஸ். இவ்வளோ ஜடையே போட மாட்டேன், இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்காங்கடா. அப்புறம் வந்து பாப்பாக்கு ட்ரெஸ்.
அதனால்
அதெல்லாம் வேணாம். வளையல் ஜெயிச்சுக்கு, இது தயாக்கு. நல்லா தெரியுதா? ஏன் ரொம்ப தூரத்துல போய் உட்காந்துருக்கீங்க?
ஜூம் பண்ணி.
ஜூம் பண்ணா நல்லாவே இருக்காது.
ரொம்ப ஜூம் பண்ணு.
நட்ஸு. எனக்கு எல்லா இத்தனை பொருள் தயாக்கு வாங்கிட்டு எனக்கு ஒரே ஒரு பொருள் தான். அது என்னன்னு அப்புறம் காட்டுறேன். நட்ஸ். எனக்காக இந்த ஒரே ஒரு கிளிப்ஸ் மட்டும் தான் வாங்கி கொடுத்துருக்கோம். வேற எதுவுமே வாங்கி தரல.
ஃபீடிங் டேபிளோட ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருந்ததுனால அதை வாங்கலை. இவ்வளோ திங்ஸ் மட்டும்தான் வாங்கியிருக்கோம். Thanks for வாட்சிங்.